அப்படியே விளக்கேற்றிங்க, பரப்பரன்னு அப்படியே வச்சுக்கோ உட்காந்துப்பீங்க. அப்படி அம்மா அம்மா ஏதோ ஒண்ணு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, அம்மா ஏதோ ஒண்ணு நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நான் இதை இல்லை குழந்தைங்க. ஆறாம் அங்கநியாசம், கரநியாசம், தியானம் எல்லாம் சொல்லி நான் வந்து இந்த மமோபாத்த நாயகனுடைய அருட்குழந்தையாகிய நான் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு உம் ஏதோ நான் கற்று உணர்ந்து தெரிந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் கடைசி வெள்ளிக்கிழமைக்காக வேண்டி அம்பிகையை தியானிக்கிறேன். உம் விநாயகர் சதுர்த்திக்காக வேண்டி ஆஹ் விநாயகர் பெருமானை தியானிக்கிறேன். யாரை நீங்க தியானிக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் இன்னார தியானிக்கிறேன். ஆஹ் அது வந்து உமையருபுரன் அவங்களுடைய புத்திரன், அதனால தியானிக்கிறேன். அவர் வந்து வேண்டுவார்க்கு வேண்டுவதெல்லாம் கொடுக்குறாரு, அதனால நான் தியானிக்கிறேன். இப்படி எல்லாம் சொல்லிட்டு அந்த தியானம் அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மந்திரத்தை இன்ன பலங்கருதி செய்கின்றேன் அப்படின்னு அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லணும்.
சந்திரன் ஒளியில் அவளை கண்டேன், சரணமென்று புகுந்து கொண்டேன். இன்றியங்களை வென்று விட்டேன், எனதெல்லாசை கொன்று விட்டேன்.
நீங்க நீங்க போய் நேர போய் விளக்க வச்சுட்டு அப்படியே விளக்கேற்றிங்க, பரப்பரன்னு அப்படியே வச்சுக்கோ உட்காந்துப்பீங்க. அப்படி அம்மா அம்மா ஏதோ ஒண்ணு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, அம்மா ஏதோ ஒண்ணு நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நான் இதை இல்லை குழந்தைங்க. ஆறாம் இருப்பாங்க நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கணும். ஆறாம் மரம் பப்பர வீட்டிலிருந்து உணரும் என் பல அடியார், என்னை பழைய அடியார் ஆக்கிப்பப்பா, நான் பரபரப்பு இல்லாமல் உன்னை அடைய வேண்டும், உன்னுடைய அருள் தாகத்தை நான் உணர வேண்டும். பப்பு அற வீடு இருந்து உணரும் என் பல அடி, நான் வந்து உனக்காக வேண்டி வந்திருக்கிறேன்ப்பா, எனக்கு இதை இந்த கருணையை நீ செய்யவே வேண்டும் அப்படி விண்ணப்பம் வச்சுக்கோங்க கண்ணு. அப்படி விண்ணப்பம் வச்சுக்கிட்டு நீங்க கையை தேய்க்கிறது இதெல்லாம் எதுக்குன்னா உங்க மனம் ஒருங்குறதுக்கு. அப்போ நீங்க வந்து வடமொழியில இந்த வந்து முதல்ல அங்கநியாசம், கரநியாசம், தியானம் எல்லாம் சொல்லி நான் வந்து இந்த மமோபாத்த நான் வந்து இன்னாரு யாரு ஆஹ் நான் பேரண்ட நாயகனாய அருட்குழந்தையாக்கிய நான் கற்பனை பண்ணிக்கிட்டேன்னா யார் வந்து என்னை அடிச்சிட போறான், நீ அருள் குழந்தையா அருள் இல்லாத குழந்தையா என்னை யார் கேட்க போறான்? நானா சொல்றேன், பேரண்ட நாயகனுடைய அருட்குழந்தையாகிய நான் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு உம் ஏதோ நான் கற்று உணர்ந்து தெரிந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த சாமிகிட்ட பேசிட்டு இருந்தேன்ல, அப்போ வந்து அதுல ஒரு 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 மந்திரம் அவர் எனக்கு உபதேசம் பண்ணாரு. அதை உங்ககிட்ட சொல்லலை. அப்பதான் அவர் வந்து சொன்னாரு, ஓம் சிவைய நம ஓம், இதை சொல்லுமா, நீ தைரியமா சொல்லுன்னு சொன்ன. அதனால நான் வந்து அவர்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டேன்னா, அப்போ யா அப்படிங்கக்கூடியது ஆஹ் ஒரு எழுத்து, ஒரு வேர்டு. எழுத்துனா புரியும், வார்த்தை, எழுத்து இல்லை அது வார்த்தை, ஒரு வேர்டு. சிவைய நமங்க கூடிய சிவைய நமங்க கூடியதான் மந்திரம் அப்படின்னு இறைவன் எனக்கு உணர்த்த நான் உணர்ந்து கொண்டேன். அது அது ஒரு மந்திரம். அந்த ரங் ரங் சொன்னா, அமருகம் சொன்னா, இந்த சிவைய நம்ம சொன்னா, இன்னும் எனக்கு என்னெல்லாம் சொன்னாருங்கிறத நான் நினைவு வரும்போதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அப்புறம் வந்து இப்ப நம்ம எங்க வந்துட்டோம்? ஆஹ் அதுக்கடுத்து ஹம் தியானம். நான் வந்து ஆஹ் கடைசி வெள்ளிக்கிழமைக்காக வேண்டி அம்பிகையை தியானிக்கிறேன். உம் விநாயகர் சதுர்த்திக்காக வேண்டி ஆஹ் விநாயகர் பெருமானை தியானிக்கிறேன். யாரை நீங்க தியானிக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் இன்னார தியானிக்கிறேன். ஆஹ் அது வந்து உமையருபுரன் அவங்களுடைய புத்திரன், அதனால தியானிக்கிறேன். அவர் வந்து வேண்டுவார்க்கு வேண்டுவதெல்லாம் கொடுக்குறாரு, அதனால நான் தியானிக்கிறேன். இப்படி எல்லாம் சொல்லிட்டு அந்த தியானம் அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மந்திரத்தை இன்ன பலங்கருதி செய்கின்றேன் அப்படின்னு அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லணும். அதுக்கு அப்புறம் வந்து நான் அந்த மந்திரத்தை இடையீடு இல்லாமல் நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை, லட்சத்தெட்டு முறை, நாற்பத்தி எட்டு நாட்கள் காலையில ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் நான் சொல்லி பார்த்தேன் குழந்தைங்களா. அப்போ ஒரு லட்சத்து சில்வானம் வருது, ஒரு லட்சத்து சில்வானம் வருது. எதுக்காக வேண்டி நீங்க சொ எப்படி சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு சொல்றேன். தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வெத்தலை காம்பு இருக்கு பாருங்க, வெத்தலை காம்பு இதான் காம்புன்னா இந்த காம்பு உங்களுக்கு இடப்பக்கமா இருக்கணும், நுனி இருக்கு பாருங்க அது வலப்பக்கமா இருக்கணும். காம்பை லைட்டா கிள்ளிக்கணும். வெத்தலை காம்பு, வெத்தலை பாக்கு வச்சீங்கன்னா ஒன்றும் இல்லைம்மா, டெய்லி வெத்தலை பாக்கெல்லாம் வாங்குறதே இல்லை, நாங்கள் பத்து ரூபா கொடுத்து வெத்தலை பாக்கு வாங்கி அது வீட்டில் யாரும் உபயோகிக்கிறது இல்லை. ரொம்ப நல்லது குழந்தைங்களா. வெத்தலை வாங்குனீங்கன்னா அது கூட ஒரு கடலை மிட்டாய் வச்சு சவைச்சு சாப்பிடுங்க, இதே சளியே கட்டாது குழந்தைங்க. வெத்தலை ரெண்டு வெத்தலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காலையில ஒரு வெத்தலை, பாதி பாதி வெத்தலை வைக்கலாங்கன்னு முழு வெத்தலை வைக்கக்கூடாது, ரெண்டு வெத்தலை வைக்கலாம். வெத்தலையில பாதி வைக்கலாம், பாதி நம்ம கிள்ள மாட்டோம். ஸோ ரெண்டு வெத்தலைக்கு குறைவில்லாம வழக்கு முன்னால் வைக்கணும். காலையில ஒன்று சாயங்காலம் ஒன்று உருட்டி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் பசியும் தாக்கு பிடிக்கும், கபக்கட்டு வரவே வராது.
சரியா? அது கூட ஒரு மிளகு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சூப்பர் டாப். ரைட்டு. இப்போ நம்ம வந்து ஓட்டுதோம், இப்போ டைம் வந்து ஓட்டுதோம். உங்களுக்கு உருப்படியா இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆஹ் பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம ஓட்டுறோம். இப்ப என்ன பண்றோம்? ஆஹ் வந்தருள் புரிக விரைந்தது தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவச்சோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே, இதெல்லாம் சொல்லிட்டோமா? அதுக்கப்புறம் என்னுடைய விண்ணப்பம் என்ன? அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆவியுருக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், என்னுடைய விண்ணப்பம் அது. அதனால நான் வேள்வியில எல்லா வேள்வியில சொல்வேன். எப்பாரும் எப்பதமும் எங்கேனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளையும் வீடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும், தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும் தலைவர், நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவேன். இது வந்து என்னுடைய விண்ணப்பம். இதுக்கு பொருள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏன்னா நான் தினமும் சொல்றதுதான். இதுக்கு அடுத்து நான் எல்லாருக்காக வேண்டி நான் என்ன நினைக்கிறேன், இயற்கை அதனதன் காலங்களில் அதனதன் காரியங்களை செய்ய வேண்டும், அதன் பலனை பெற்று இந்நாடும் நகரமும் நாங்களும் உய்து பெறும். நாட்டுக்குள்ள நகரத்துக்குள்ள நம்மளும் வந்துட்டோம் இல்லை. இயற்கை வந்தா மழை காலத்துல மழை பெய்யணும் குழந்தைங்களா, வெயில் காலத்துல வெயில் பெய்யணும், இடி காலத்துல இடி பெய்யணும். இயற்கை அதனதன் காலங்களில் அதனதன் காரியங்களை செய்ய வேண்டும். அது அதுக்கு அடுத்த விண்ணப்பம். அதுக்கடுத்து ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் இது இடுவென்ற போது அவருக்கு இலை என்று சொல்லாமல் இடுகின்ற திரையும் இறையாம் நீ என்றும் எனைவிடா நிலையும் நான் என்றும் உன் நினைவிடா நெறியும் அயலார் நிதி ஒன்றும் நயவாத மனம் மெய்நிலை நின்று நெகிழாத திடம். மெய்நிலை எது மெய்நிலை? சுத்த சன்மார்க்க சுகநிலை தான் மெய்நிலை. அதுல வந்து நான் கொஞ்சம் கூட தவறிடக்கூடாது. மெய்நிலை நின்று நிகழாத திடமும். இதோட மட்டுமா, உலகில் சீ என்று பேய் என்று நாய் என்று பிறர் தமை தீங்கு சொல்லாத தெளிவும் திறம் ஒன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாய் என்ற சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளை தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணி. இது நான் வந்து ஒரு ஆயிரத்தெட்டு வேள்வியில சங்கல்பம் பண்ணியிருப்பேன் குழந்தைங்களா. ஆயிரத்தெட்டு இல்ல, தொடர் வேள்வி ஆயிரத்தெட்டு வச்சிருப்போம் இல்லாம, அப்புறம் நூத்தி எட்டு வேள்வி வச்சிருப்போம் ஒரு மாசத்துக்கு. அப்படி ஒரு பத்து முப்பது வருஷமா அது கூட பயணிச்சு வச்சுப்போம். அது இருக்கட்டும். இப்ப இப்ப நம்ம வந்து ஆஹ் கரநியாசம் அங்கநியாசம் ஆஹ் இது எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டோம். கவசம் எல்லா மந்திரத்தையும் சொல்லிட்டோம். இப்ப நீங்க இறைவன்ட்ட வேண்டிக்கோங்க. இப்ப நீங்க சொல்ல போறீங்க, என்ன சொல்ல போறீங்க?
இந்த அண்ட பகிரண்டமும் அசையும்படியாக உங்களுடைய மந்திரம் இருக்கணும். நான் மனமொழி மெய்களால் எல்லாம் மனதுக்குள்ள நினைச்சுக்கோங்க, என்னுடைய பொருளாதார தடை நீங்க வேண்டும் என்று நான் அந்த மந்திரத்தை சொல்றேன். வழி வழி வம்சத்திற்கும் நான் அந்த மந்திரத்தை விட்டுட்டு போறேன். அவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லி அவர்களுடைய வினை எதுவானாலும் விதி எதுவானாலும் இந்த மந்திரம் அவர்களுக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பு அளிக்கட்டும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சங்கல்பம் பண்ணிக்கோங்க. என்னென்ன வேண்டணுமோ வேண்டிட்டு தான் மந்திரத்தை சொல்லணும். தீபத்தை முதல்ல ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு கரணியாசம் அங்கநியாசம் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து என் உள்ளத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனே. அப்படி இதை குடிக்கிறதுக்கு காரணம் என்ன? உள்ளத்தை கழுவ முடியல, கையை கழுவிட்டீங்க, உள்ளத்தை எப்படி கழுவுது? நின் அருட்புணல், இது அருட்புணல் கழுவிட்டீங்க.